நடிப்பை நிறுத்தினால் ஆள்வதற்கு நாட்டை கொடுப்போம் என்ற நிலைப்பாட்டை தமிழ் சமூகம் ஏற்கிறதா என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். மாமன்னர்கள் மருது பாண்டியர்கள் 224வது குருபூஜை விழாவை முன்னிட்டு மதுரை மாவட்டம் தெப்பக்குளம் பகுதியில் உள்ள மருது சகோதரர்கள் சிலைக்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், திரைக்கவர்ச்சியில் மூழ்கியுள்ள தமிழ் இனம் விழிப்புற்று எழ வேண்டும் என்றும், தோற்றுப்போன சமூகத்தில் தேவையற்ற செய்திகளை தலைப்பு செய்திகளாக மாற்ற வேண்டாம் என்றும் தெரிவித்தார்.
போர்க்குணம் இன்மை, போர்க்குணம் அற்று போனது. கடைசியா அவர் சொல்ற கொடுமையான காரணம் அளவுக்கு அதிகமான திரைக்கவர்ச்சிங்கிறார். இதெல்லாம் ஒரு அடிமையானதுக்கு பெரிய காரணங்கிறார். இப்போ அந்த நடுக்கம் நமக்கு வருது. எதை நோக்கி போகுது இந்த சமூகம்? இந்த கல்விங்கிறது அரசியலை கற்பிக்கலை. ஏன்னா இது பிரச்சனை என்னன்னா, கல்வியை அரசியலை தாண்டிய கல்வி இங்கே ஒன்றும் இல்லை. அரசியலை கற்பிக்காத கல்வி இல்லை. நம்மளுடைய கல்வி அறிவையோ ஒழுக்க நெறியோ வளர்க்கிற கல்வியா இல்லாமல் வியாபாரமாக மாறிட்டதுனால வர சிக்கல் இது. இப்போ கலையை போற்ற வேண்டியதான், கலைஞர்களை கொண்டாட வேண்டியதான். ஆனால் நடிக்கிற ஒன்றே நடித்தாலே போதும் நாட்டை ஆளுகிற அனைத்து திறமையும் வந்து விடுது, தகுதியும் வந்து விடுதுன்னு ஒரு நாட்டு மக்கள் கருதுவார்களே ஆனால் அது ரொம்ப கொடுமையான போக்காக மாறிடும். அதை வருங்கால தலைமுறையினர் போக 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 ஒரு சமூகம் அறிவார்ந்த சமூகமாக வளர்ந்து வாழும் தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் அது ஒரு நடுக்கம் வருது. இது எதை நோக்கி செல்லுது? ஏன்னா நீங்க இப்படி பாருங்க, ஒப்பனையை அழித்த உடனேயே அரியணை. நீங்கள் நடிக்கும் போது நோட்டை கொடுப்போம் வாழ்வதற்கு, நடிக்கிறதை நிறுத்திட்டால் நாட்டை கொடுப்போம் ஆள்வதற்கு அப்படிங்கிற ஒரு கோட்பாடு இருக்கு பாருங்க, நிலைப்பாடு. இதை வந்து அறிவார்ந்த தமிழ் சமூகம் ஏற்குதா? ஏற்குதா? உலகத்திற்கு அறிவையே கடன் கொடுத்து கலை, இலக்கியம், பண்பாடு, வேளாண்மை, நாகரிகம் எல்லாவற்றையும் கற்பித்து கொடுத்த உலகில் ஒரு மூத்த இனம் இதை ஏற்குதா? இந்தியாவில் எல்லா மாநிலமும் இருக்கு, இத்தனை மாநிலத்துல எல்லா மாநிலத்திலையும் திரைப்படம் இருக்கு. ஆனா எந்த மாநிலத்தில் இல்லாத விபத்து இங்கேயே தொடர்ந்து நிகழுது ஏன்னு பார்க்கணும்ல. அருகில் இருக்க கேரளாவில் இல்லையா திரைப்படம்? அங்கே ஐயா மோகன்லால் மம்முட்டியோ இது மாதிரி ஒரு வேலையை செய்ய முடியுமா அப்படின்னு. அப்ப இந்த போக்கிலிருந்து இந்த திரைக்கவர்ச்சியில மூழ்கி கிடக்கிற தமிழ் இளம் தலைமுறையினர் விழிப்புற்று எழணும். அரசியலுங்கிறது வேற, அரசியலுங்கிறது ஒரு வாழ்வியல். அதை நமது முன்னோர்கள் எப்படியெல்லாம் ஈடுபாட்டோடு ஒப்படைப்போடு அரசியல் செய்தார்கள் என்ற வரலாற்றை படித்து வாசித்து தெரிந்து தெளிவு வரணும். இல்லைன்னா பெருஞ்சிக்கலாய் போயிடும், பெருஞ்சிக்கலாய் போயிடும். இதை என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகளுக்கு சொல்ல வேண்டியது மூத்தவனா என்னுடைய கடமை. அதனால சொல்றேன். இந்த செயலை தம்பி அவருடைய விருப்பம், அவர் வர வச்சு பார்க்கிறாருங்கிறது அதுல போய் நம்ம கருத்து சொல்லிட்டு இருக்க முடியாது. அவருடைய நிலைப்பாடு.